இதுவும் உங்களுக்காக முகமது கான் தரும் பாடல். வெளிநாட்டில் எனது நண்பர்கள் உறவுகளுக்காக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது இதனை நான் அவர்களுக்காக பரிசளிக்கிறேன்.
வேலை இங்கு தேவையில்லை, நேரம் இங்கு போவதில்லை, நாட்டை விட்டு பிரிந்தேன் மனிதா நிம்மதி ஏதுமில்லை. ஊர் போல இன்பமும் இல்லை, உறவின்றி வாழ்வது தொல்லை, ஊரின் உறவின் அன்பினை இழந்தேன் வாழ்வது வாழ்க்கை இல்லை. வேலை இங்கு தேவையில்லை, நேரம் இங்கு போவதில்லை, நாட்டை விட்டு பிரிந்தேன் மனிதா நிம்மதி ஏதுமில்லை. நேரம் பிறந்து மனவாழ்வு தொடர்ந்து அன்று தொழிலும் இன்றி நான் சும்மா, காசு தேவை என்று தொழிலை தேடி உன்னை பிரிந்து விட்டேன் அம்மா. என்று இந்த நாட்டை விட்டு விலகி சென்றிடுவேனோ, பாசம் காட்டும் உறவுகள் முகத்தை என்றே பார்த்திடுவேனோ. தனியான வாழ்க்கை இங்கு தவிப்போடு நானும் இன்று, சொல்லும் இந்த சோக கதையை யார்தான் அறிவாரோ. வேலை இன்று தேவையில்லை, நேரம் இங்கு போவதில்லை, நாட்டை விட்டு பிரிந்தேன் மனிதா நிம்மதி ஏதுமில்லை. 5 வருடமா 6 வருடமா இங்கு கிடப்பதே நண்பா, உந்தன் உறவுகளின் உள்ள குமருகள் புரியுதடா நண்பா. உன்னை பெற்ற தாயோ உந்தன் நினைவினிலே இருப்பாளே, உன்னை நம்பி வந்த உந்தன் மனைவி தினம் அழுவாளே. ஊரோடு உறவை இழந்து தனியாக நெஞ்சமுடைந்து நாங்கள் காணும் துயரம் தீர்க்க யார்தான் வருவாரோ, நாங்கள் காணும் துயரம் தீர்க்க யார்தான் வருவாரோ. வேலையின்றி போவதில்லை, நேரமின்றி போவதில்லை, நாட்டை விட்டு பிரிந்தேன் மனிதா நிம்மதி ஏதுமில்லை. ஊர் போல இன்பமும் இல்லை, உறவின்றி வாழ்வது தொல்லை, ஊரின் உறவின் அன்பினை இழந்தேன் வாழ்வது.